சமீபத்தில் பாராளுமன்ற கூட்டத்தில் 3 முக்கிய சட்டங்களுள் ஒன்றான பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தை கண்டித்து லட்சத்திற்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநர்கள் இந்தியா முழுவதும் போராட்டத்தில் இறங்கினாங்க. ஹிட் அண்ட் ரன், இடித்துவிட்டு தப்பி ஓடுவது போன்ற சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருந்தாலும் லாரி, பஸ் மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு இவை ஒரு கருப்பு சட்டமாகவே உள்ளது. இந்த புதிய சட்ட திருத்தத்தின் மூலம் விபத்து ஏற்படுத்திய நபருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 7 லட்சம் அபராதமும் விதிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. கடந்த ஆட்சியில் 2 ஆண்டுகள் மட்டுமே சிறை தண்டனையாக இருந்ததை தற்போது 10 ஆண்டுகளாக உயர்த்தியுள்ளது. மகாராஷ்டிரா, பஞ்சாப், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களை சார்ந்த லாரி ஓட்டுநர்கள் கடுமையான போராட்டத்தை நடத்தி வந்த நிலையில் மத்திய அரசு அந்த போராட்டத்தை வாபஸ் பெற வைத்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்த ஆணையை பேரரசின் சர்வாதிகார ஆணை என்று விமர்சனம் செய்துள்ளார். விவசாயிகளுக்கு எதிரான சட்டம், சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டம், ஏழை எளிய மக்களுக்கு எதிரான சட்டங்களை திணித்து வரும் மோடி பாஜக அரசின் மற்றொரு திட்டமாகத்தான் ஓட்டுநர்களுக்கு எதிரான சட்டத்தை அமல்படுத்த பாஜக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எதிரான சட்டங்களை அமல்படுத்துவதற்காகவே எதிர்க்கட்சி எம்பிக்களை பாராளுமன்ற அவையிலிருந்து வெளியேற்றியுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் 2 கோடி லாரி டிரைவர்கள், 1.5 கோடி பஸ் டிரைவர்கள், 50 லட்சம் டாக்ஸி டிரைவர்களின் குடும்பங்கள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இப்படி தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்படும் மோடி மற்றும் பாஜக அரசை விரட்டியடிப்போம்.